அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் உடல் நலம் பெற நமது முன்னோர்கள் இந்த ஆசனங்களை நமக்கு ஒரு வெகுமதியாக அளித்திருக்கிறார்கள். அதை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி. இப்பொழுது எத்தனை ஆசனங்கள் செய்கிறோம் என்றால் அது நாலு லட்சம் ஆசனங்கள் உண்டு. அத்தனையும் செய்வதற்கு சக்தியும் பத்தாது, வயதும் பத்தாது. ஆனால் ஒரே ஒரு ஆசனம், சூரிய நமஸ்காரம், சூரிய வணக்கம் என்று கூறப்படுகின்ற ஒரு ஆசனத்தை செய்துவிட்டால் எல்லா ஆசனங்களும் செய்வதாக ஒரு கருத்து. அதை எப்படி செய்ய வேண்டும்? அதாவது ஒரு ஐந்து முறை ஒரு ஐந்து முறை அதாவது இடது பக்கமாகவும் அடுத்த அடுத்த ஐந்து முறை வலது பக்கமாகவும் அதை செய்ய வேண்டும். எப்படி என்று வாயால் சொன்னால் அதை எப்படி என்று சொல்ல வேண்டும், அதை கூறுகிறேன். நாம் நல்ல தரையின் மீது அமர்ந்து மனநிலையை ஒருமைப்படுத்தி நாம் நேராக நின்று இரண்டு கால்களையும் சேர்த்து வைத்து நாம் நேராக நிற்கும்போது நமது இரண்டு கைகளையும் வணக்கம் செய்வதைப் போல இரண்டு உள்ளங்கைகளையும் சேர்த்து நாம் நின்றால் அது முதல் நிலை. அது முதல் நிலை. அடுத்தது நாம் மூச்சை இழுத்து மூச்சை மெதுவாக விட்டுக்கொண்டே நமது கைகளை உயரே தூக்கி முன்பக்கமாக வளைய வேண்டும். முடிந்த அளவு வளைய வேண்டும். அதனுடைய முழு அமைப்பு என்பது குனிந்து நமது இரண்டு கைகள் உள்ளங்கைகளால் தரையை தொடுவது. அதை முடிந்த அளவு செய்தால் போதும். அது இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை, நாம் நாம் நேராக நின்று நாம் முழங்கால் இட்டுவது போல அமைத்து நமது இடது காலை பின்னால் கொண்டு சென்று அந்த விரல்களில் மூலம் நின்று கொண்டு அந்த அது இடது கால் சென்று விட்டது, வலது காலை முழங்காலிட்டு அப்படியே இரண்டு கைகளையும் ஊன்றி தலையை மெதுவாக தூக்க வேண்டும். தூக்கி முடிந்த அளவு மூச்சை இழுத்து மெதுவாக இழுத்து மெதுவாக விட வேண்டும். இப்பொழுது மூன்று நிலை முடிந்துவிட்டது. அடுத்த நிலையை பார்ப்போம். நாம் ஒரு அதாவது ஒரு கோணம், அந்த கோணம் என்றால் எப்படி, எந்த கோணம்?
கைகள் தரையில், கால்கள் தரையில். நமது ஆசனவாயும் இடுப்பும் முக்கோணமாக நிற்கும். இந்த ஆசனத்திற்கு நாம் நேராக நின்று சில முறை மூச்சை இழுத்து விட்டு மன மனதை ஒருநிலைப்படுத்தி நாம் மெதுவாக இரண்டு கால்களையும் சிறிது அகற்றி வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சை இழுத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்பக்கம் வர வேண்டும். ஒரு நாளில் இல்லை, பல நாள்களாக செய்தால் அது எளிதாகிவிடும். அது ஒரு விளையாட்டை போலும் ஆகிவிடும். வெற்று இப்பொழுது நாம் என்ன செய்திருக்கிறோம்? வலது காலை ஊண்டி இடது காலை முழங்காலிட்டிருக்கிறோம். அதற்கு நேர்மாறாக இப்படி செய்ய வேண்டும். இடது காலை வெளியே செய்து வலது காலால் முழங்காலிட வேண்டும். மெதுவாக மூச்சை இழுத்து விட வேண்டும். மீண்டும் இந்த முழங்காலிட்ட கல் காலை பின்னே கொண்டு சென்று மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சை இழுத்து மூச்சை விட்டுக்கொண்டு ஒரே முறை மூச்சை இழுக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கொண்டு மீண்டும் நேரான நிலைக்கு வர வேண்டும். இப்பொழுது ஐந்து படிகள் முடிந்துவிட்டது. இன்னும் மற்றும் இப்பொழுது மேலும் ஒரு ஐந்து படி. இதை செய்ததையே மீண்டும் அதையே வேறு விதமாக செய்கிறோம். அதை எப்படி என்றால், நாம் நேராக நின்று மூச்சை இழுத்து மெதுவாக குனிந்து கால்கள் பாதங்கள் தரையில் இருக்கிறது. அதை போல இரண்டு கைகளிலையும் கைகளையும் நாம் தரையில் ஊண்ட வேண்டும். நமது தலை இரண்டு கைகளுக்கும் மத்தியில் இருக்க வேண்டும். ஒரு மூலை விட்டம் போல் இருக்கும். இதை செய்து மெதுவாக மூச்சை விட்டு மெதுவாக நாம் மீண்டும் ஒரு கையை மேலே தூக்கி ஒரு காலை முன்னால் வைத்து அடுத்து இன்னொரு கையை தூக்கி இன்னொரு காலை முன்னால் வைத்து மெதுவாக நேரான நிலைக்கு வர வேண்டும். அப்படி நேரான நிலைக்கு வந்து இரண்டு கைகளையும் குவித்து நாம் வணக்கம் செலுத்துவதைப் போல் செய்ய வேண்டும். இரண்டு கைகளும் நமது நாசியின் கீழும் மண்டியின் கீழும் இருக்க வேண்டும். நம் உடம்பு நேராக இருக்கிறது. இதை போலவே அடுத்து முதலில் செய்ததைப் போலவே நாம் இப்பொழுது செய்கிறோம். இப்பொழுது என்ன செய்கிறோம்? அதாவது வலது காலை முடித்து முடக்கி இடது காலை நீட்டி செய்தோம். இப்பொழுது நாம் அந்த கால்கள் இரண்டும் மே நேராக வர வேண்டும். அதற்கு நாம் மெதுவாக குனிய வேண்டும். குனிந்து தரையை தொட வேண்டும். இரண்டு கைகளாலும் தரையை தொட வேண்டும். நமது தலை நமது புஜத்துக்கு மேல் இருக்கிறது. அண்ணாந்து பார்க்க வேண்டாம், நேராக இருந்தால் போதும். அது மார்பும் வயிறும் இந்த சிறுநீரக பகுதிகளும் நேராக இருக்க வேண்டும். தரையில் தொடக்கூடாது. நாம் இரண்டு கால்களின் கட்டை விரலால் நாம் நமது ப முழு பலத்தையும் உபயோகித்து கைகளை ஊண்டி நாம் நீண்ட முறையிலே சிறிது நேரம் இருந்து முடிந்த அளவு மூச்சை விட்டு மூச்சை இழுக்க வேண்டும். அடுத்த ஆசனம், இன்னும் இரண்டு ஆசனங்கள் தான் இருக்கிறது. நாம் மீண்டும் நமது கைகளை உயர்த்தி நேராக நின்று கைகளை கீழே இறக்கி மெதுவாக மெதுவாக குனிந்து நாம் தரையோடு தரையாக வந்துவிட வேண்டும். முழங்கால் தரையில் இருக்கலாம், கால் விரல்கள் தரையில் இருக்கலாம், கைகள் நமது உள்ளங்கை தரையில் இருக்க வேண்டும், தலை மெதுவாக தூக்கி இருக்க வேண்டும். மீண்டும் நாம் எழுவதற்கு மூச்சை இழுத்துக்கொண்டு ஒரு காலை உள்ளே இழுத்து, அதே போல் இன்னொரு காலையும் உள்ளே இழுத்து, ஒரு கையை மேலே தூக்கி மெதுவாக நிமிர்ந்து இரண்டு கைகளையும் தூக்கி நேராக அமர வே நிற்க நிற்க வேண்டும். இறுதியாக இப்பொழுது பத்து படிகள் உண்டு. அதிலே பத்தாவது படி இது. இத்துடன் இந்த சூரிய நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் என்று சிலர் சொல்லுவார்கள். கலைஞரை பொறுத்த மட்டிலே அவர் வாழ்நாள் முழுவதும் இதை செய்தார். அதனால்தான் அவருக்கு அவ்வளவு சக்தி இருந்தது, அவ்வளவு புத்தியும் இருந்தது. அதை நாமும் பெற வேண்டும் என்று கூறி இந்த நிறைவான அந்த ஆசனத்தை நான் தற்போது கூறுகிறேன். அந்த ஆசனம் வேறொன்றும் அதிசயமானதல்ல. இவை பத்துமே சாதாரண நிலை உள்ளது என்று நாம் மனதிலே எண்ணிக்கொள்ள வேண்டும். ஒரு இடத்திற்கு போனால், நடந்து சென்றால் நாம் அந்த இடத்தை நெருங்கிவிட்டோம் என்று நினைத்தால், ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியம் நிறைவு பெற்று விட்டது என்று நினைத்தால் அதுவே பாதி வெற்றி. இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது, இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று நினைத்தால் கால் கால்களை எட்டி வைக்க முடியாது. இப்பொழுது மனநிலையும் முக்கியம். மனம் நிலை சரியாக இருந்தால் உடல்நிலை சரியாக இருக்கும். மனநிலை சரியாக இருப்பதற்கு உடல்நிலை மிக பலமாக இருக்க வேண்டும். இந்த பத்தாவது ஆசனத்தை சொல்கிறேன். நாம் நேராக நின்று மெதுவாக குனிந்து தரையை கைகளால் அதை உள்ளங்கைகளை தரையில் வைத்து நம் கால்களை நீட்டி நம் தலையை ஒரு பாம்பு படம் எடுத்து ஆடுமே அதை போல கைகள் தரையில் ஊண்டியிருக்கிறது, கால்கள் பெருவிரல் தரையில் ஊண்டியிருக்கிறது. நமது உடல் மெதுவாக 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 தலை மேலே நோ தூக்க வேண்டும். அது புஜங்காசனம் போன்றது. புஜங்காசனம் என்பது என்ன? புஜங்கம் என்றால் பாம்பு. நல்ல பாம்பு படம் எடுத்து ஆடும்போது அது எப்படி இருக்கிறதோ அதே போல் நமது தலை மேலே வர வேண்டும். அந்த பாம்பை போல தலை கால்களை சுருட்ட வேண்டாம் வட்டமாக. அது நான் பார்த்திருக்கிறேன். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நீர்நிலை, சித்திரை மாதம், அந்த நீர்நிலையிலே வந்து ஒரு நல்ல பாம்பு அதில் விழுந்தது. மீண்டும் எழுந்து வெளியில் வெளியே வந்தது. மற்றொரு பாம்பும் வந்தது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று கயிற்றை போல் பின்னிக்கொண்டு அந்த பாம்புகள் இரண்டும் அந்த தன்னுடைய வால் நுனியில் நின்றது. வால் நுனியில் நின்றது. மீண்டும் இது பல முறை செய்தது. அது ஏன் என்று நான் பலரிடம் கேட்டேன். ஒருவருக்கும் தெரியவில்லை. அதை என்ன சொன்னார்கள் என்றால், நான் தெரியவில்லை தெரியவில்லை என்று சொன்னார்கள். நானாக நினைக்கின்றேன், அது உண்மையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அந்த இல்லற உறவை ஒரு உறவை நிறைவேற்றுவதற்காக இப்படி செய்கிறது என்று நான் நினைக்கின்றேன். நாமும் இல்லறத்திலே மிக சிறப்பு பெறுவோம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.